வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, Air India Air Transport Services லிமிடெடில் வந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நண்பர்களே, இதுவரை நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போதெல்லாம் வீடியோ அப்லோட் செய்கிறேனோ அப்போதெல்லாம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டு இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம். என்ன போஸ்டிங் வந்து கால் பவர் பண்ணியிருக்காங்கன்னா ஆண்டிமேன். எந்த ஸ்டேஷனில் கேட்டிருக்காங்கன்னா கொல்கத்தா. காலிடங்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 101. Walk in date and time பார்த்தீங்கன்னா 19/1/2019, 9 hours to 12 hours. நடைபெற இடம் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. அதற்கு அடுத்ததாக இதற்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி 10th standard pass பண்ணியிருக்க வேண்டும். அதுக்கடுத்த மினிமம் பார்த்தீங்கன்னா 1 இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்க வேண்டும். சேலரி வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 16,590. செலெக்ஷன் ப்ரொசீஜர்னு பார்த்தீங்கன்னா screening, physical endurance test. Age லிமிட்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரலுக்கு 26 வயதிற்குள் இருக்க வேண்டும். ஓபிசிக்கு 31 வயதிற்குள் இருக்க வேண்டும். எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா 33 வயதிற்குள் இருக்க வேண்டும். அதுக்கடுத்தாக ஃபீஸ் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 500 ரூபாய். எக்ஸ் சர்வீஸ் மேன், எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கிடையாது. இதில் கூடுதல் விவரங்களும் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. மேலும் உங்களுக்கு விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கொடுத்துருக்குறேன், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் தவறாமல் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாம் அடுத்ததொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.